தமிழக மக்களுக்கு குட் நியூஸ்.
வட்டியில் ரூபாய் 20 லட்சம் வரை கடன் தரும் தமிழக அரசு.
குறைவான வட்டியில் ரூபாய் 20 லட்சம் கடன் வழங்கும் தமிழக அரசு.
விண்ணப்பித்து விட்டீர்களா? கலைஞர் கடன் உதவி திட்டத்தில் ரூபாய் 20 லட்சம் வரை கடன் பெற்று சிறு குறு தொழில் நிறுவனங்கள் பயனடைய தமிழக அரசு அழைப்பு விடுத்துள்ளது.
பொதுவாக கடன் தேவைகள் அனைவருக்கும் இருக்கத்தான் செய்யும். அதனால் கடன் வாங்குவோர் அதிக வட்டிக்கு கடன் வாங்கும் நிலையும் ஏற்படுகிறது.
நாட்டில் தொழில்துறையை முன்னேற்றும் வகையில் மத்திய மாநில அரசுகள் தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை அமல்படுத்தி தொழில் முனைவோருக்கு உதவிகளை செய்து வருகிறது.
இதனால் மக்கள் பல வகையான இன்னலுக்கு ஆளாகிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். நாட்டில் தனியார் துறை வங்கிகள், பதிவு செய்யப்பட்ட வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களிடம் கந்து வட்டிக்கு கடன் பெறுவது தொடர்கதையாகி வருகிறது.
அந்த வரிசையில் தமிழக அரசு தொழில் முனைவோருக்கான பல்வேறு திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருகிறது. சிறு குறு தொழில் முனைவோருக்கு இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை நிதி சுமைதான்.
எனவேதான் கடன்களை குறைந்த வட்டிக்கு வழங்க தமிழக அரசு முடிவெடுத்துள்ளது.
நிதி சுமையை தாங்க முடியாமலேயே பல சிறு குறு நிறுவனங்கள் பாதிப்பை சந்திக்கின்றனர்.
இந்த திட்டத்தில் ஒருவர் ரூபாய் 20 லட்சம் வரை இந்த திட்டத்தின் கீழ் கடன் பெறலாம்.
இந்நிலையில் சிறு குறு நிறுவனங்களுக்கு உதவி செய்யும் வகையில் தமிழக அரசு அட்டகாசமான கடன் உதவி திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது.
அந்த வகையில் தமிழ்நாட்டில் உள்ள சிறு வியாபாரிகள், சிறு, குறு, நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களுக்கு தமிழக அரசு குறைந்த வட்டியில் கடன் வழங்கும் திட்டங்களை அறிவித்துள்ளது.
சிறு குறு நடுத்தர தொழில் நடத்துபவர்கள் தங்கள் நிறுவனத்தை மேம்படுத்தும் வகையில் கலைஞர் கடன் உதவி திட்டத்தின் கீழ் ரூபாய் 20 லட்சம் வரை கடன் பெற முடியும்.
இதில் சிறு வணிகம் செய்வோருக்கு வணிக கடன் திட்டத்தின் கீழ் ரூபாய் 1.25 லட்சமும், கலைஞர் கடன் உதவி திட்டத்தின் கீழ் தனிநபருக்கு ரூபாய் 25 லட்சம் வரை கடன் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது.
தமிழ்நாடு கூட்டுறவு வங்கியின் கீழ் செயல்படும் தாட்கோ வங்கியின் அனைத்து கிளைகளிலும் இந்த கடன் தொகையை பெற்றுக் கொள்ளலாம். அரசின் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் கீழ் தமிழ்நாடு தொழில் கூட்டுறவு வங்கி செயல்படுகிறது.
ஒருவருக்கு பொதுவாக ஏற்படும் வாழ்நாள் செலவுகள், திருமணம், மருத்துவ செலவுகள், வீடு கட்டுவது போன்ற பல்வேறு செலவுகளுக்கு மக்கள் வெளிநபர்களிடம் கந்து வட்டிக்கு கடன் வாங்குகின்றனர்.
சிறு குறு உற்பத்தி நிறுவனங்களை 7% வட்டியில் இத்திட்டத்தில் ரூபாய் 20 லட்சம் வரை கடன் பெறலாம். திட்டத்தில் ஆசியா சொத்துக்கள் அடமானமாக வைக்க வேண்டும்.
அப்படி கடன் வாங்குபவர்கள் வாழ்நாள் முழுவதும் வட்டியை மட்டுமே கட்டி பாதிக்கப்பட்டு வருகின்றனர்.
கடன் பெறும் விண்ணப்பதாரர் 18 வயது முதல் 65 வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். தொழில் முனைவோர்கள் 600 புள்ளிகள் சிபில் ஸ்கோர் வைத்திருக்க வேண்டும்.
இதை உணர்ந்த தமிழ்நாடு அரசு இந்த சூழ்நிலையில்தான் தமிழக அரசு பல்வேறு கடன் திட்டங்களை வழங்கி வருகிறது.
முறையாக சிபில் ஸ்கோர் வைத்திருப்பவர்கள் இந்த கடன் கிடைக்க வாய்ப்பில்லை.
அதுவும் குறைந்த வட்டியில் கடன் வழங்கப்படுகிறது.
மேலும் கடன் பெறும் நிறுவனங்கள் புதிய 2 ஆண்டுகள் லாப கணக்கு வைத்திருக்க வேண்டும்.
தினசரி வியாபாரம் செய்யும் நபர்களுக்கு அரசின் தாட்கோ நிறுவனம் கடன் உதவி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது.
இத்திட்டத்திற்கான தமிழக அரசு கடந்த நிதியாண்டில் 100 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இது சிறு வணிக கடன் என்ற திட்டத்தின் மூலம் குறைந்த வட்டியில் கடன்கள் வழங்கப்பட்டு வருகிறது.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
வணிக கடன் திட்டத்தில் 1,25,000 ரூபாய் வீதம் சிறு வணிக கடன் வழங்கப்படுகிறது.
நம்ம
இந்த திட்டத்தால் சிறு வணிக வியாபாரிகள் வட்டி கட்டும் நிலையை தடுக்கிறது. சிறு, குறு, நடுத்தர தொழில் நடத்துபவர்கள் தங்கள் நிறுவனத்தை மேம்படுத்தும் வகையில் கலைஞர் கடன் உதவி திட்டத்தின் கீழ் ரூபாய் 20 லட்சம் வரை கடன் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கு 7% குறைவான வட்டியில் கடன் வழங்கப்படுகிறது. இத்திட்டத்திற்கென தமிழக அரசு நடப்பு நிதியாண்டில் ரூபாய் 100 கோடி ஒதுக்கீடு செய்துள்ளது. மிகவும் குறைவான வட்டியில் 20 லட்சம் ரூபாய் வரை தனிநபர் கடன் வழங்கும் திட்டத்தை தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில், பணியாளர் கூட்டுறவு கடன் மற்றும் சிக்கன நாணயச் சங்கம், பணியாளர் கூட்டுறவு சிக்கன நாணயச் சங்க ஊழியர் சங்கங்களுக்கும் பணியாளர் கூட்டுறவு கடன் மற்றும் சிக்கன நாணயச் சங்கங்கள் மூலம் உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் தனிநபர் கடன் உச்சவரம்பினை 15 லட்சம் ரூபாயில் இருந்து ரூபாய் 20 லட்சமாக உயர்த்தி வழங்கப்பட உள்ளது. தனிநபர் கடன் பெறும் உறுப்பினர்கள் கடனை திருப்பிச் செலுத்தும் தவணை காலம் 120 மாதங்கள் ஆகும். அதிகபட்ச கடன் அளவு ரூபாய் 20 லட்சம் அல்லது உறுப்பினர் பெறும் மொத்த சம்பளத்தில் 25 மடங்கு, இதில் எது குறைவாக இருக்குமோ அந்த தொகை கடனாக வழங்கப்படும் என நிபந்தனைகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் வழங்கப்படும் கடன் தொகையில் 5% பங்குத் தொகையாக வசூலிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.